எல்லாருக்குள்ளும் கடவுளுடைய பயம் இருக்கு. ஆனா ஏன் அந்த ஞானம் தெரிய மாட்டேங்கிறது? அப்ப அந்த பயம் சரியில்லாம இருக்கும் போது ஞானம் எப்படி காணப்படும்? அணுகுண்டுவை கண்டுபிடித்தவன் கரண்ட்டுக்காகத்தான் அணுகுண்டுவை கண்டுபிடித்தான். ஆனா அணுகுண்டு இப்பொழுது யுத்தத்துல இருக்கு. அது எலக்ட்ரிசிட்டி பவருக்காக அது யூஸ் ஆக்கப்படல. விஞ்ஞானம் அதிகம் முன்னேறுவதனால் கெடுதல் தான் அதிகம் வருதுன்னா அப்போ விஞ்ஞானத்திற்கு தர்மம் ஸ்தாபிக்கப்படுதல் அங்க மிஸ் ஆகுதுன்னு அர்த்தம். கடவுளுக்கு பயப்படுகிற பயத்தினால் உருவாக்கப்படுகிற ஞானம் ஒரு மனிதனுக்குள்ள இருக்குன்னா இரண்டு விஷயம் வரலாம். நீங்க நீதிமொழிகள் ஒன்று ஏழு வாசிக்கும் போது ஃபர்ஸ்ட் கர்த்தருக்கு பயம், பிறகுதான் ஞானம் என்று நீங்க பார்த்தீங்க.
ஆமா.
இப்ப இரண்டாம் அதிகாரத்துக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் ஞானம், பிறகுதான் வந்துட்டு கடவுளுக்கு பயப்படுகிற பயம் என்னன்னு கண்டுபிடிக்க முடியும்.
பிறகுதான்.
ஜெபத்தால விடுதலையாக்கப்பட்டிருக்கிறீங்க, அற்புதத்தால விடுதலையாக்கப்பட்டிருக்கிறீங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
இந்த விடுதலையெல்லாம் இருக்க என்னைக்காவது நீங்க சத்தியத்தால் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறீங்களா?